பிங்க் நிறமாக ஒளிர்ந்த கோவை ரேஸ்கோர்ஸ் கே.எம்.சி.எச் மருத்துவமனை நடத்திய மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு. கோவையில் கே.எம்.சி.எச் மருத்துவமனை சார்பாக நடைபெற்ற மார்பக புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கோவை பந்தயசாலை பகுதி முழுவதும் பிங்க் வண்ணத்தால் ஒளிர்ந்ததை பொதுமக்கள் வியந்து பார்த்து ரசித்தனர். ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மாதம் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதமாக உலக சுகாதார நிறுவனம் பிங்க் அக்டோபர் என உலகம் முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. மார்பக புற்றுநோயை குறிக்கும் வகையிலும் நோயாளிகளின் மனதில் நம்பிக்கை ஏற்படுத்துவதற்காகவும் பிங்க் நிறம் உலகம் முழுவதும் பயன்படுத்தப்படுவதோடு பிங்க் வண்ண ரிப்பன் உலகம் முழுவதும் மார்பக புற்றுநோயின் அடையாள சின்னமாகவும் விளங்குகிறது. இந்நிலையில் கோவை கே.எம்.சி.எச் மருத்துவமனை சார்பாக விழிப்புணர்வு நிகழ்ச்சி கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் நடைபெற்றது. ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள டவர் பகுதியில் நடைபெற்ற இதில் முழுவதும் பிங்க் நிற விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு டவர் விளக்கு பிங்க் வண்ணத்தால் ஜொலிக்க விடப்பட்டது. தொடர்ந்து மார்பக புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது.